வணக்கம் குழந்தைகளே, அன்பு மாணவர்களே. இது கல்வி அழகே அழகு சேனல். இவற்றில் ஆத்திச்சூடி மூன்றாம் பாகம். முதலாவதாக காவரிசையில் கடிவது மற, never hurt people with bad words. கா காப்பது விரதம், keep up your vows. கி கிழமைப்பட வாழ், with your health and wealth do best to others. Key கீழ்மை அகற்று, stay out of vulgar actions. கு குணமது கைவிடேல், don't give up good character. கூ கூடி பிரியேல், do not give up good friends. K கெடுப்பது ஒழி, do not involve in actions that creates trouble for others. K கேள்வி முயல், listen to good and valuable advice. கை கைவினை கரவேல், do not hide knowledge about handicrafts. கோ கொள்ளை விரும்பேல், do not rob. கோ கோதட்டு ஒழி, leave playing illegal games. கவ் கவ்வை அகற்று, eliminate troubles in life. அடுத்து வருவது சா. சா வரிசையை அடுத்த நான்காம் பாகத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் குழந்தைகளே, மாணவர்களே.